ரொம்ப பொறுமையா பேசினாரு. மெயினா அதுதான் முக்கியம். ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
Mesham Rasi Palan மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மேஷம் ராசிக்காரர்களுக்கு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். சில காரியங்கள் தாமதமாகினாலும் முடிவடையும். பயணங்களில் அனுபவங்கள் அதிகரிக்கும். புதிய வீடு வாங்குவதற்கான யோசனைகள் தோன்றும். எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். சிக்கலான விஷயங்களை நுட்பமாக புரிந்து கொள்வீர்கள். உடல் நலம் மேம்படும். குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவதால் மனநிறைவு கிடைக்கும். பரிசு கிடைக்கும் நாள். ஒன்று. எளிதில் முடிய வேண்டிய காரியங்கள் தாமதமாகி நிறைவு பெறும். தாமதமாகும் காரியங்களை பொறுமையாக கையாளுங்கள். சமயோசியமாக முடிவெடுத்தால் காரியங்கள் வெற்றியடையும். தாமதமாகினாலும் எதிர்பார்த்த முடிவுகளை பெறலாம். முயற்சி இடைவிடாமல் செய்தால் வெற்றி உறுதி. இரண்டு. பயணங்களில் சுகமான அனுபவங்கள் ஏற்படும். திடீர் பயண வாய்ப்புகள் ஏற்படும். சந்தோஷமான தருணங்களை சந்திக்க வாய்ப்பு. புதிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். அமைதியான பயண அனுபவம் கிடைக்கும். மூன்று. புதிய வீடு வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உருவாகும். வீடு, சொத்து வாங்குவதற்கான நல்ல யோசனைகள் வரும். புதிய முதலீடுகளை ஆராய்ந்து முடிவு செய்யும் நாள். குடும்பத்தினருடன் வீட்டு குறித்த ஆலோசனைகள் மேற்கொள்வீர்கள். பணம் தொடர்பான திட்டங்களை சரியாக திட்டமிட வேண்டும். நான்கு. எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். தாமதமாக இருந்த பணவரவு வந்து சேரும். கடன் தொந்தரவு குறையும். முக்கியமான பாக்கிகள் அடங்கும். அதிர்ஷ்டமாக சில வரவுகள் கிடைக்கலாம். ஐந்து. நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். சிக்கலான விஷயங்களை நிதானமாக அணுகுவீர்கள். தொலைநோக்குடன் சிந்தித்து செயல்படுவீர்கள். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளும் திறன் அதிகரிக்கும். புதிய பாடங்கள், அனுபவங்கள் கிடைக்கும். ஆறு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். முன்னதாக இருந்த உடல் சிக்கல்கள் நீங்கும். உணவுப் பழக்கங்களை மாற்றி ஆரோக்கியமான வாழ்க்கையை கடைபிடிக்க வேண்டும். உடற்பயிற்சி, யோகா போன்றவை பயன் தரும். மனநிலையும் ஆரோக்கியமாக இருக்கும். ஏழு. குழந்தைகளின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். குழந்தைகளின் சந்தோஷம் இன்று உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் மனநிறைவு பெறுவீர்கள். கல்வி, விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் அவர்களுக்கு ஆதரவளிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எட்டு. பரிசு கிடைக்கும் நாள். நண்பர்கள் அல்லது உறவினர்களிடமிருந்து பரிசுப் பொருள் கிடைக்கலாம். சிறப்பு நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு. பணம், பொருட்கள் அல்லது எதிர்பாராத ஆச்சரியங்கள் கிடைக்கலாம். இனிமையான நாளாக அமையும்.
அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, அனுபவங்கள் ஏற்படும், புதிய விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். பரணி, வரவுகள் கிடைக்கும், எதிர்பார்த்த பணவரவு வரும். கிருத்திகை, தேவைகளை நிறைவேற்றுவீர்கள், குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இன்று செய்ய வேண்டியவை. தாமதமாகும் காரியங்களை பொறுமையாக கையாளுங்கள். புதிய முதலீடுகளை ஆராயுங்கள். வீடு, சொத்து வாங்கும் திட்டங்களை செயல்படுத்துங்கள். உடல் நலத்தை பேண உறுதியாக இருக்க வேண்டும். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுங்கள். வாகன பயணங்களில் நல்ல அனுபவம் கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டியவை. அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்க்கவும். அதிக வேலைச்சுமையை ஏற்க வேண்டாம். பணம் தொடர்பாக முடிவெடுக்கும்போது ஆராயாமல் செயல்பட வேண்டாம். பயணங்களில் கவனமாக இருக்கவும்.